நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். குறிப்பாக எங்கேயெல்லாம் இஸ்லாமியர்கள் சிறுபான்மை இனத்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கேயெல்லாம் அவர்கள் பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இன்று வரை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். குறிப்பாக மியன்மாரிலே உள்ள ரோஹிங்கிய முஸ்லிம்கள் கடந்த கால வருடங்களில் அவர்கள் எப்படியான வேதனைகளை அனுபவித்தார்கள் என்பது எமக்கு தெரியும். இன்றும் கூட பங்களாதேஷ், இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் அகதிகளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் மியன்மாரிலே மிக கொடூரமான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. மனிதாபிமானமற்ற முறையில் அர்கான் ஆர்மி கூடிய ஆயுதங்களை பயன்படுத்தி சிறுவர்கள் என்று பாராமல் 200க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொலை செய்திருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அநியாயமாக இந்த இஸ்லாமியர்களை கொலை செய்த இந்த பாவிகளுக்கு இறைவன் இந்த உலகத்தில் வைத்தே தண்டனைகளை கொடுப்பான் என்கின்ற விடயத்தில் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த மக்களுக்காக வேண்டியும் ரஃபா பகுதிகளில் அனுதினம் கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிற எம்முடைய உறவுகளுக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலும் துஆ செய்து கொள்வோம்.